அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோல நம்ம பார்க்குற சாரியோட நேம் வந்து பூந்தமிழ் சாரி. இது பார்த்தீங்கன்னா சாஃப்ட் மெட்டீரியல், கரிஸ்மா சில்கில் பண்ணின சாரி இது. இது வந்து லைட் வெயிட் தான், ரொம்ப ஜாஸ்தி வெயிட் கிடையாது. உங்களுக்கு மொத்தமாட்டு 550 கிராம் இருக்கும் இந்த சாரியோட வெயிட்டு. இது வந்து வித் ப்ளவுஸில் வருது. ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் தான் இருக்கும். நமக்கு வந்து சாரி பாடியும் பல்லு பார்டர் வந்து கான்ட்ராஸ்டில் கொடுத்துருப்பாங்க. அந்த பார்டர் கலர் என்னவோ அதே கலரில் தான் உங்களுக்கு ப்ளவுஸுமே கிடைக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 625 தான். மார்க்கெட் ரேட்டை விட ரொம்ப கம்மி தான். மார்க்கெட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இதோட ரேட் வந்து 1000க்கு மேலே இருக்கும். நம்ம வந்து 625க்கு கொடுக்குறோம். இது வந்து மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது வந்து ட்ரை கிளீன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாள் இந்த சாரீ அப்படியே புதுசாகவே இருக்கும். இல்லைன்னா நீங்கள் நார்மல் வாஷ் கூட பண்ணிக்கலாம். நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா அயன் பண்ணி வச்சுக்கலாம். இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். அந்த பிங்க்கும் அந்த கிரே கலரும். ஒவ்வொரு சாரிலையும் அந்த டிசைன் பாருங்க, எம்போஸ்டாக தெரியும். பாடியில் இருக்கிற டிசைன் வந்து எம்போஸ்டாக தெரியும். இது ஃபுல்லாக வீவிங் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்கள் சாரீ ஆர்டர் பண்ணிக்கலாம். இதில் வந்து பல்க் ஆர்டர் வேணும்னாலும் கிடைக்கும். அது மென்ஷன் பண்ணியிருக்கு எத்தனை பீஸ் இருக்குது ஒரு சாரியில் அப்படிங்கிறத. நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து 2லேருந்து 3 நாளில் உங்களுக்கு சாரீ டெலிவரி ஆயிரும். சாரீ டெலிவரி ஆனதும் நீங்கள் பேக்கேஜ் ஓப்பன் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். ஓப்பன் வீடியோ கண்டிப்பாக வேணும். அப்போவே நீங்கள் உங்கள் சாரியை செக்கும் பண்ணிடுங்க. எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்ததுன்னா நம்ம சாரியை வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி நீங்கள் ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி கலரும் டிசைனும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஆர்டர் போடுங்க. ஏன்னா வந்ததுக்கு அப்புறம் எனக்கு இந்த கலர் வேண்டாம்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் கிடைக்காது. இந்த கலர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த டிசைனுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கட்டுனா ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாமே எம்போஸ்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த டிசைன் வந்து ரொம்ப கிளியராக தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு கலர் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு டபுள் ஷேடு வரும். அதனால தான் அந்த கலர் டிசைன் வந்து எம்போஸ்டாக உங்களுக்கு தெரியுது. இப்போ இதெல்லாம் காம்பினேஷன் வந்து டிஃப்ரெண்ட் காம்பினேஷனாக இருக்கும். ஆரஞ்சு, பிங்கு, க்ரீனு 3 சேர்ந்துருக்கும். இது பார்த்தீங்கன்னா ப்ளூ, க்ரீன், பிங்க் 3 சேர்ந்து இருக்கும். அதாவது ஒரே சாரியில் 3 கலர்ஸ் இருக்கிற மாதிரியான ஒரு சாரி வீவிங் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே ரொம்ப அழகா இருக்கும். கட்டுனாலும் ரொம்ப அழகா இருக்கும். அந்த டிசைன் நல்லா எடுத்து கொடுக்கும்போது இதுக்கு கரெக்டான ஆர்னமெண்ட்டை நீங்கள் போட்டுட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கு கூட நம்ம இதை கட்டிட்டு போகலாம். அந்த மாதிரி தான் அந்த சாரியோட லுக் இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் புதுசாக என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுட்டு உடனே உங்களுக்கு வேணுங்கக்கூடிய கலராக சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் லேட் பண்ணுனா நம்மக்கிட்ட சாரீ ஸ்டாக் இருக்காது. அதனால நீங்கள் பார்த்த உடனே ஆர்டர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டாக் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கலர் உங்களுக்கு கிடைக்கும். எப்பவுமே ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா அந்த முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் நம்ம என்ன கலர் கொடுத்துருக்கோம், என்ன டிசைன் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா அது நமக்கு தாட்டில் நிற்காது, மைண்டில் நிற்காது. அப்போ நம்ம மறந்துடுவோம், நமக்கு பிடிச்ச கலரை கூட நம்ம மறந்துடுவோம். அதனால எப்பவுமே வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ அந்த சாரீ நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. இப்போ இந்த சாரீலாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த கலர் காம்பினேஷன் பாருங்களேன், ரொம்ப டிஃப்ரெண்டாக கொடுத்துருக்காங்க. அதுதான் பார்க்கறதுக்கே அழகா இருக்கு. நார்மலாக நம்ம கடையில் போய் சாரீ எடுக்கிறோம் அப்படின்னா அதிகமாக காசு கொடுத்தா எடுப்போம். இப்போ நம்ம ஆன்லைனில் எடுக்கும்போது நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உடனே சாரீ வந்து பார்சல் பண்ணி உங்கள் வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவோம். அப்போ என்ன ஆகும்னா நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே ஒரு அழகான சாரியை அதுவும் குறைஞ்ச விலையில வாங்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த ஆன்லைன் ஷாப்பிங்கோட ஸ்பெஷாலிட்டியே. நீங்கள் அலைஞ்சு திரிஞ்சு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு இதுல என்ன டிசைன் காட்டுறாங்களோ அதுல எது உங்களுக்கு வேணுமோ அதுவை நீங்க தாராளமா ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.